அனைவருக்கும் வணக்கம். நம் டிவி வாயிலாக மிக நீண்ட காலத்திற்கு பிறகு ஒரு சிறப்பான பதிவிற்காக சுற்றுகின்ற பூமியில் சூரியனாய் ஜொலிக்கவும், செழிப்புடைய உலகிலே செல்வத்துடன் வாழவும், வித்தையுடன் என்றென்றும் எந்தன் வாக்கு வெல்லவும் உச்சிஷ்ட கணபதியே என் உள்மூச்சில் நின்று ஆழ்வாயாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்னைக்கு 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, நல்ல நிறைஞ்ச பௌர்ணமி. இந்த பௌர்ணமியோட சேர்ந்து சந்திர கிரகணம், பூரணமான சந்திர கிரகணம் நம்ம பாரத பூமியில இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம தான் சந்திர கிரகணம் ஸ்டார்ட் ஆக போகுது. எத்தனை மணி அப்படின்னா கரெக்டாக 9:57, 56, 57 ஆரம்பிக்கிறது. இதுலேருந்து ஆரம்பித்து கரெக்டாக 1 மணி, கரெக்டாக நடு ராத்திரி 1 மணி 26 நிமிஷம் வரைக்கும் சந்திர கிரகணம் இருக்குன்னு சொல்லிட்டு பஞ்சாங்கத்தின்படி இதில் இருக்கு. இந்த சந்திர கிரகணம்ங்கிறது கும்ப ராசியில ராகுவோட சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து, சதய நட்சத்திரத்திலேருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அவர் அப்படி டிரான்சிட் ஆகிறார். ஸோ இந்த கிரகணம்ங்கிறது வந்து இந்த அவிட்டம், சதயம், புரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்துக்குமே வந்து கிரகணம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரீதிங்கிறது பண்றது ரொம்ப நல்லது. கிரகண காலங்களுக்கு அப்புறம், அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை எல்லாருமே கிரகணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக ஸ்நானம் பண்ணணும். அதாவது முடிஞ்சவங்க ராத்திரி கிரகணத்துக்கு அப்புறம், அதாவது ஒரு 1:30 மணிக்கு அப்புறம் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நாளைக்கு கண்டிப்பாக ஸ்நானம் பண்ணிட்டு தான் அடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணணும். இந்த கிரகணத்திற்குண்டான ராசிகள்னு பார்க்கும்போது அனுஜென்ம திரிஜென்ம ராசின்னு பார்க்கும்போது, அதாவது இந்த நட்சத்திரத்தோடி பார்க்கும்போது சதயத்துக்கு திருவாதிரை சுவாதி வரும். அதனால கும்பம், மிதுனம், அதுக்கப்புறம் துலாம் ராசி, இந்த 3 ராசி. நட்சத்திரம்னு பார்க்கும்போது அவிட்டம், சதயம், புரட்டாதி, திருவாதிரை, சுவாதி நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து நாளைக்கு கிரகண பிரீத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பண்றது ரொம்ப நல்லது. என்ன பண்ணலாம்னா தானியங்களால தானம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதுதான் வந்து அந்த காலத்துல சொல்லியிருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவில், என்ன கோவிலாக இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவிலில் ஒரு பிரசாதத்துக்கோ இல்லைன்னா அன்னதானத்துக்கோ அந்த மாதிரி கொடுக்கறது, இல்லை தானியங்கள் அரிசி வாங்கி கொடுக்கறது, வெல்லம் வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இந்த கிரகண காலம்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு 3 மணி நேரம், 3.5 மணி நேரம் வச்சுக்கலாம். இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கிரகண காலங்களில் இறை வழிபாடு ஒரு மனம் உருகி ஒரு ஆத்மார்த்தமாக பண்ணக்கூடிய எந்த ஒரு இறை வழிபாடும் ரொம்ப ரொம்ப நமக்கு பன்மடங்கு அது கூட பலன்கள் தரும். நமக்கு தெரிந்த மந்திரங்கள் எதா இருந்தாலும் இந்த சமயத்தில் சொல்லும்போது அது பல மடங்கு வந்து பெருகும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லக்கூடியது. ராமராமா சொல்லலாம், கிருஷ்ண கிருஷ்ணா சொல்லலாம், நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணா, விநாயகர் அகவல், கந்தசஷ்டி கவசம், அபிராமி அந்தாதி, திருப்புகழ், காயத்ரி மந்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், நம்மக்கிட்ட என்ன இல்லை, நிறைய இருக்குது. இதை அட்லீஸ்ட் உட்காந்து காதால் கேட்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா அதை வந்து ஒரு திரும்பவும் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை மனசார உள்ளுக்குள்ளே ஒருமுகப்பட்டு சொல்கிறது எல்லாமே பன்மடங்கு பலன் தரும். இந்த கிரகண காலங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது திரும்பவும் வரணும்னா நம்ம வெயிட் பண்ணணும். இதில் எவ்வளவு தூரத்துக்கு நம்ம வந்து ஒரு ஜபத்தை வந்து கொண்டு வரமோ, உள்ளுக்குள்ள வந்து மந்திரங்களை உச்சாரணம் பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. இதில் தான் எந்திரம் எழுதுவாங்க. அந்த எந்திரம் வந்து ரொம்ப அதிகமான பலன் தரும். இந்த மாதிரி இருக்கும். இதில் இந்தந்த ராசிகளுக்கு இருக்குது, இந்தந்த நட்சத்திரங்களுக்கு, அதனால ஏதாவது பாதிப்பு வருமாங்கிற எந்த ஒரு பயமும் வேண்டாம். இந்த கிரகண காலங்களில் யாருக்கு எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் அந்த சொன்ன ஒரு நைட்டு ஒரு 10 மணிலேருந்து ஆரம்பித்து 1:30 மணிக்குள்ள நம்மளால எவ்வளோ நேரம் முடியுமோ மனமுருகி இறைவன்கிட்ட நாமத்தோட சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம். கண்டிப்பாக அது பலிதமாகும். கிரகத்தை பார்த்து பயப்பட வேண்டாம். இறைவனோட அனுகிரகம்னு ஒன்று இருக்குது. அந்த கிரகங்கிறது நமக்கு நன்மை மட்டும்தான் பண்ணும். அதனால எல்லோரும் இன்னொருடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.